Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் மத்தேயு 12ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். தென் தேசத்து ராஜஸ்திரீ பூமியின் எல்லைகளிலிருந்து சாலமோனுடைய ஞானத்தை கேட்க வந்தாள். இதோ சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். ஆதலால் நியாயத்தீர்ப்பு நாளிலே அந்த ராஜஸ்திரீ இந்த சந்ததியாரோடே எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவாள். அல்லேலூயா. வாசித்த வேத வசனத்தின்படி அந்த வேதபாரகர் பரிசேயரிடம் ஆண்டவர் ஒவ்வொரு அவங்க அடையாளத்தை கேட்கும்போது ஆண்டவர் நிறைய காரியங்கள் பேசுகிறார். அதில் இன்று நாம் பார்க்கிறது, தென் தேசத்து ராஜஸ்திரீ பூமியின் எல்லையிலிருந்து சாலமோனுடைய ஞானத்தை கேட்க வந்தாள். இப்போ இது வந்து தென் தேசத்து ராஜஸ்திரீ வந்து அந்த எருசலேமுடைய அந்த தென் தேசத்து சைடு தான் அவங்களோட இது இருக்குது, அவங்களோட ராஜ்யம் இருக்குது. அவங்க சாலமோனுடைய ஞானத்தை கேட்கறதுக்காக அவள் பல மைல் தூரம், 1500 மைல் அவங்க டிஸ்டன்ஸு, அதுலேருந்து கடந்து வராங்க. அவங்க வந்து அவ்வளோ தொலைவுலேருந்து வந்து அந்த ஞானத்தை, அந்த சாலமோனுடைய ஞானத்தை கேட்க அவ வரா. ஆனால் சாலமோனுடைய ஞானத்தை சாலமோனை உருவாக்கினதே தேவன். அப்போ ஆண்டவருக்கு எவ்வளோ ஞானம் இருக்கும். அப்போ அவரோட ப்ரீச்சிங்கை கேட்காம இருக்கும்போது நியாயத்தீர்ப்பு நாளில் இந்த ராஜஸ்திரீ இந்த சந்ததியாரோடைய எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவாள்ங்கிறத ஆண்டவர் சொல்கிறார். இப்போ இந்த தென் தேசத்து ராஜஸ்திரீ, இந்த ஷேபா ராஜஸ்திரீ ஒரு புறஜாதி. அவ புறஜாதி, ஆண்டவரை பற்றி தெரியாது. ஆனால் இவர் சாலமோன் இவ்வளோ ஞானமாக இப்படி சொல்கிறாருன்னு கேட்குறதுக்காக விடுகதைனால சோதிப்போன்னு சொல்லி வர. அவளுக்கு தெரிஞ்ச விடுகதை கேட்குறா. எல்லாத்தையும் விடுவிக்காத ஒன்றும் இருந்ததில்லைன்னு சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவள் ஆச்சரியப்பட்டு போகிறா. அது ஞானம் மட்டும் இல்லை, அவங்களுடைய அந்த செல்வம், மதிப்பு, அது அரண்மனை, அந்த வேலைக்காரங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, அந்த ஃபுட்டு பதார்த்தம் எல்லாத்தையும் பார்த்து அவள் ஆச்சரியப்பட்டு போகிறா. அதான் அந்த புறஜாதி மகள் ஞானத்தை சோதிப்பதற்காக, ஞானத்தை கேட்கணும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக எவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து வந்து சாலமோன் ஞானத்தை கேட்க ஆவலாக வந்தா. ஆனால் சாலமோன்னு பெரியவர் இங்கே இருக்கிறார். ஆதலால் நியாயத்தீர்ப்பு நாளில் அந்த ராஜஸ்திரீ இந்த சந்ததியாரோடைய எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவாள்.
அல்லேலூயா. அப்போ ஆண்டவரே, அந்த சாலமோனை உருவாக்கின தேவனே அவர் பிரசங்கம் பண்ணுறாரு, அவர் அநேக காரியங்கள் சொல்கிறாரு. ஆனால் அதை பார்த்து மனம் திரும்புறதற்கு இவங்களுக்கு வழி இல்லாமல் இருந்தது. அப்போ இவங்களுக்கு இந்த வேதபாரகர் பரிசேயருக்காக தான் இந்த காரியங்களை ஆண்டவர் பேசுகிறார். அப்போ அந்த ராஜஸ்திரீ இந்த சந்தேகத்தோடு எழுந்து நின்று இவருக்கு மேலே குற்றம் சுமத்துவாள்னு சொல்லி சொல்கிறத பார்க்குறோம். இவ்வேளையிலும் ஆவியானவர் நம்மளோடு இடைப்படுகிறது என்னவென்றால், ஞானம், ஞானத்தின் உறைவிடம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. வேத வசனம், வேத வசனம் விலை மதிக்க முடியாத கர்த்தருடைய வேதம், அதுதான் ஆண்டவர். வார்த்தை மாம்சமாகி வார்த்தையாகிய தேவன், அதான் வேத வசனம். வேத வசனம் விலை மதிக்க முடியாத அநேக ஞானத்தினால் நிறைந்த அந்த வேதத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அனுதினமும் வாசித்து தியானிக்கும் போது தேவனை அறிகிற அறிவிலே இன்னும் நாம் வளருவோம். தேவனை அறிகிற அறிவிலே நாம் அந்த எண்ணத்தோடு இந்த நாளில் நாம் அநேக காரியங்கள் நம்ம வேதத்தை அனுதினமும் வாசிக்க, தியானிக்க, அதன்படி நடக்க நாம் நம்மளே ஒப்பு கொடுப்போமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஜூலை மாதம் 3ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற தேவனே அப்பா, நீ நல்லவர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, இந்த வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா, சாலமோனை விட நீர் ஞானத்தின் உறைவிடம் ஆண்டவரே. எவ்வளோ பெரிய ஞானி ஆண்டவரே அப்பா, ஸ்தோத்திர கர்த்தாவே அப்பா, உம்முடைய ஞானம் அளவிடப்பட முடியாதது ஆண்டவரே. அப்பா, நீர் மனு உருவெடுத்து இந்த பூமிக்கு வந்து ஆண்டவரே அப்பா, நீர் சத்தியமுள்ள வார்த்தைகளை பிரசங்கிக்கும் போது ஆண்டவரே அவ்வளோ ஞானம் நிறைந்து நீர் சொல்லுகிற காரியங்களை கூட ஏற்றுக்கொள்ளாத ஜனங்களை இந்த சேபா நாட்டு ராஜஸ்திரி நியாயத்தீர்ப்பு நாளிலே குற்றஞ்சுமத்துவாள் என்று வாசித்தோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அப்பா, ஞானத்தின் உறைவிடம் நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்கிற ஆண்டவரே. அப்பா, உம்முடைய ஞானத்தினாலே எங்களை நிரப்புகிறீர். ஒரு ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறோம். ஒருவரையும் கடிந்து கொள்ளாமல் தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்போது அவர்கள் கொடுக்கப்பட்டு என்ற வேத வசனத்தின்படியாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அப்பா, உம்முடைய ஞானத்தினால் நிரப்பி வழி நடத்தக்க ஸ்தோத்திரம். நாங்கள் அனுதினமும் வேதத்தை வாசித்து தியானித்து அப்பா அந்த ஞானத்தை சம்பாதித்துக்கொள்ள, எதை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. நீதிமொழிகளை பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஆமென் ஆண்டவரே. உம்மை அறிகிற அறிவிலே நாங்கள் அனுதினம் வளர எங்களோடு நீர் ஆண்டவரே ஆவியானவரே இடைப்பட முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே எங்களை நீங்கள் நடத்துங்கப்பா, எங்களை நீரே நடத்துங்க. எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளும் இந்த புதிய கிருபையை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியாக எழும்பி பிரகாசிக்க எங்களை கிருபை பாராட்டுகிறதுக்கு நன்றி செலுத்துங்க. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன்.